Hi friends, welcome to B L Tamil Channel. இன்னைக்கு பசுமை நிறம் மாறாத கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, uttapam கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ஒரு கட்டு கொத்தமல்லி தழையை எடுத்து கழுவி இது போல் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு வாட்டி கழுவிட்டு இதில் மண்ணெல்லாம் இருக்கும், கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, அரை கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு மேலே இது போல் ஒரு ஃபேன் வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் சூடானதும் இதில் ஒரு மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் கொஞ்சம் கலர் வர்ற வர இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் இது கூட சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இஞ்சி சேர்த்துக்கிறேன். அஞ்சு பல்லு பூண்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது அரை கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது கூட புளி சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு கட்டு கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த காம்போடு போட்டு செய்யும் போது தாங்க நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்ட பின்னாடி ஒரு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாங்க. அதிகமாக வைக்காதீங்க, அடுப்பு தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதுங்க.
சூப்பராக வதங்கிடுச்சிங்க. இந்த அளவு தான் வதங்கணும். பாருங்கள், கலர் மாறாமல் இருக்குது. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கி வச்ச எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கினேன். இப்போது இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்குங்க. இப்போது இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு அடுப்பு மேலே ஒரு சின்னதாக இது போல் கடாய் வச்சுருக்கேன். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இது கூட ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். முழுசாக சேர்த்துக்கணுங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை சட்னி கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த அளவுக்கு இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த சட்னியை இட்லி, தோசை, uttapam த்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் இட்லி செஞ்சுட்டு இதுக்கு கொத்தமல்லி சட்னி செஞ்சேங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது வாரத்தில் ஒரு டைம் செய்யுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த சட்னியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.